ஒரு தடவை எம்ஜிஆரை சந்திக்க அவர் உட்கார்ந்திருந்த அறைக்குள்ள புலமைப்பித்தன் நுழையிறாரு. அரசியலை பத்தி அந்த சமயத்துல காரசாரமா பேசிக்கிட்டு இருந்த எம்ஜிஆர் அவர்கள் புலமைப்பித்தன் வந்த உடனே சில விஷயங்களை கோபமா சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. எம்ஜிஆர் கோவக்காரர்னா புலமைப்பித்தன் அதுக்கு மேல கோவக்காரர். என்ன பார்த்தா இந்த மாதிரி சொன்னீங்க, இங்க வந்தது தப்பு தானே, இனிமே வந்தா செருப்பால அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அந்த இடத்தை விட்டு வெளியேறாரு புலமைப்பித்தன். ஐயோ, கவிஞர் வந்தது தெரியாம இந்த மாதிரி பேசிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்ட எம்ஜிஆர் புலமைப்பித்தனை சமாதானப்படுத்துறதுக்கு பல கட்ட முயற்சிகள் வந்து செய்யறாரு. எம்ஜிஆர் என்ன விஷயம் சொன்னாரு, எதற்காக புலமைப்பித்தன் கோவப்பட்டாரு, அவர் எம்ஜிஆர் மறுபடியும் சமாதானப்படுத்தினாரா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். கண்ணதாசன் அவர்களோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவரை சமாளிக்கிறதுக்காக எம்ஜிஆர் டசன் கணக்கில் கவிஞர்களை உருவாக்கி வச்சிருந்தார். வாலியிலிருந்து ஆரம்பிச்சு கவிஞர் முத்துலிங்கம், பூவை செங்குட்டுவன், புலமைப்பித்தன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருடைய ஆஸ்தான கவிஞர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இருந்தாங்க. ஆனால் இதில் ரொம்ப அரசியல் ரீதியாக வந்து யாரை வந்து நெருக்கமாக வச்சுக்கிட்டார் எம்ஜிஆர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து புலமைப்பித்தன் தான். அரசியல் ரீதியாக ஏதாவது ஒரு விஷயம் கலந்து ஆலோசனை பண்ணணும், முடிவு எடுக்கணும்னா புலமைப்பித்தன்ட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்து செய்யக்கூடியவர் எம்ஜிஆர். அந்த அளவுக்கு புலமைப்பித்தன் நெருக்கமாக இருந்தார். எப்படி நெருக்கமாக இருந்தாங்களோ அதே மாதிரி அடிக்கடி இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, சண்டையும் போட்டுப்பாங்க, மறுபடியும் சமாதானம் ஆவாங்க, மறுபடியும் சண்டை போடுவாங்க. அதாவது நாடு 6 மாதம் காடு 6 மாதம் அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆர் ஒரு பக்கம் கோவக்காரர்னா புலமைப்பித்தனும் அவருக்கு இணையாக இருக்கக்கூடிய கோவக்காரர். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு நாள் ஒரு படப்பிடிப்பு ஷூட்டிங் ஸ்பாட்டு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஒரு அறையில் உட்காந்து கோவை செழியனோட புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட அதிமுக அப்படிங்கிற கட்சியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறார். இது 1972வது வருஷம். எம்ஜிஆர் ஒரே நேரத்தில் சினிமா அரசியல் ரெண்டுத்துலேயும் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. தனி கட்சி ஆரம்பித்த ஒரு நேரம். எம்ஜிஆர் அரசியல் விவகாரம் பற்றி முக்கியமான விஷயங்கள் யாராவது பேசினா பக்கத்தில் வேற யாராவது சம்மந்தம் இல்லாதவங்க இருந்தாங்கன்னா அல்லது சினிமா துறையை சேர்ந்தவர்கள் வேற யாராவது இருந்தாங்கன்னா எம்ஜிஆருக்கு வந்து பிடிக்காது. இது எம்ஜிஆருடைய ஒரு பழக்கம். கோவிச்செழியனோட அதிமுக பற்றி அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவரை சந்திக்கிறதுக்கு ஒரு 5-6 பேர் வராங்க. எம்ஜிஆரை சந்திக்கிறதுக்கு புலமைப்பித்தனும் அவங்களோட சேர்ந்து அந்த அறைக்குள்ள வந்து நுழைஞ்சிருக்காரு. இப்போ அவர் வந்ததை வந்து எம்ஜிஆர் கவனிச்சாரா இல்லையான்னு தெரியல, அவர் காரசாரமாக அரசியலை பற்றி பேசிட்டு இருக்கிறார். இப்படி வெளிநபர்கள்லாம் வந்தோடனே எம்ஜிஆருக்கு வந்து இது வந்து தொந்தரவாக தெரியுது. உடனே கோபமாக சொல்லியிருக்கார், நான் இங்கே அரசியலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கெல்லாம் என்ன வேலை அப்படின்னு கேட்டுட்டு வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு.
இப்போ கூட்டத்தில் 4-5 பேர் வந்திருக்காங்களே, இதில் வந்து புலமைப்பித்தன் இருக்கிறார். இப்படி சொன்ன உடனே இவருக்கு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. உடனே எம்ஜிஆர் கிட்ட போய் சொல்லியிருக்காரு, நீங்கள் அரசியல் பேசுகிற இடத்துல நான் வந்து இருக்கக்கூடாதா? ஏன் எனக்கு அரசியலை பற்றி எதுவும் தெரியாதா? நீங்கள் இருக்கிற இடத்துக்கு நான் வந்தது தப்பு தானே, நீங்கள் அரசியல் பேசுகிற இடத்துக்கு இனிமே வரலை, இனிமேல் உங்கள் வீட்டு வாசப்படியை நான் மிதிச்சா நீங்கள் காலில் போட்டிருக்கிற செருப்பை கழட்டி என்னை அடிங்க அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு அங்கேருந்து விறுவிறுன்னு நடந்து வெளியே போகிறார். எம்ஜிஆர் யோசிக்கிறார், ஐயோ நம்ம கவிஞர் வந்து நின்னது தெரியாமல் இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கொஞ்சம் பதட்டமாகறாரு. அது சுற்றி இருந்தவங்கள்ட்டெல்லாம் சொல்றாரு, ஐயோ ஒரு பெரிய கோவக்காரரு, கோச்சிட்டு போனாலும் போயிடுவாரு, போய் பிடிங்க அப்படின்னோடனே புலமைப்பித்தனை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வெளியே வராங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புலமைப்பித்தன் காணும், இவர் கோச்சிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது எம்ஜிஆருக்கு தெரியுது. எப்படி இவரை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். யோசிச்சு எம்ஜிஆருடைய நண்பர் எஸ்டிஎஸ் வந்து கூப்பிடுறார், எஸ்டி சோமசுந்தரம், நீங்கள் போய் புலமைப்பித்தன் வீட்டில் போய் அவரை சமாதானப்படுத்தி இங்கே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இவரும் தன்னுடைய காரை எடுத்துகிட்டு புலமைப்பித்தனை போய் சந்தித்து அவரை காரில் ஏற்றிக்கிட்டு சில விஷயங்களை அப்படியே பேசிக்கிட்டே போகிறாரு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எம்ஜிஆரை பற்றி பேச போகிறாரு. நம்மளை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வர்றதுக்கு தான் இவர் அனுப்பியிருக்கிறார் அப்படிங்கிறதும் புலமைப்பித்தனுக்கு தெரியுது. அப்படியே பல விஷயங்களை பேசிக்கிட்டே இருந்துட்டு எஸ்டி சோமசுந்தரம் பேச்ச ஆரம்பிச்சிருக்காரு. என்னண்ணே நீங்கள் திடீர்னு கோச்சிட்டு வந்துட்டீங்க, நம்ம சின்னவருடைய குணம் உங்களுக்கு தெரியாதா, அவர் எவ்வளோ நல்ல மனுஷன், சரி அதனால் ஒன்றும் இல்லை, வாங்க நம்ம போய் மறுபடியும் அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. உடனே புலமைப்பித்தனுக்கு இந்த விஷயத்தை கேட்டோன்னா மறுபடியும் கோபம் வருது. அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் எதை பற்றி வேணாலும் பேசுங்க, இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு டக்குன்னு பேச்சை நிறுத்தியிருக்காரு. ஆனால் எஸ்டி சோமசுந்தரம் விடுற மாதிரி இல்லை. அண்ணே சின்னவர் குணம் உங்களுக்கு நல்லா தெரியும், பழகுன நீங்களே அவரை புரிஞ்சுக்கலன்னா எப்படிண்ணே, நீங்கள் வாங்க நம்ம இன்னொரு தடவை போய் பார்த்தா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னோன்னா மறுபடியும் புலமைப்பித்தன் அவர்களுக்கு கோபம் வருது. இங்கே பாருங்க, அவர் என்னைக்கு என்ன அந்த மாதிரி சொன்னாரோ அவருடைய பழக்க வழக்கம் எனக்கு தேவையில்லை, இனிமேல் நான் அவரை வந்து பார்க்க மாட்டேன், சந்திக்க மாட்டேன், நான் பேசலை, நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி இதுக்கு மேலே பேசுனீங்கன்னா நான் காரை விட்டு இறங்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக புலமைப்பித்தன் அவர்கள் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, இவரை கூட்டிகிட்டு போக முடியலன்னு சொல்லி அவரை வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுட்டு, ஏன்னா எம்ஜிஆருக்கு மேலே பெரிய கோவக்காரராக இருப்பார் போல இருக்கே அப்படின்னு சொல்லி இவர் நினச்சிக்கிட்டு இந்த விஷயத்தை போய் எம்ஜிஆர் கிட்ட சொல்கிறார். இப்போ எம்ஜிஆருக்கு புரியுது ரொம்ப கோவத்தில் இருக்கிறாருன்னு சொல்லி. ஆனால் அடுத்த நாள் பத்திரிகை அலுவலகத்துக்கு வேலைக்கு வந்தாகணும். யாரு? புலமைப்பித்தன் எம்ஜிஆர் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையில் பொறுப்பாசிரியராக இருக்கார். சரி அங்கே வராரான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பத்திரிகை ஆஃபீஸில் போய் எம்ஜிஆர் வந்து காத்திருக்கிறார். ஆனால் அங்கேயும் புலமைப்பித்தன் வரலை. சரி இவருக்கு கோபம் தணியலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நேராக கட்சி அலுவலகத்துக்கு போயிடுறாரு. அங்கே இருந்துக்கிட்டு இப்போ புலமைப்பித்தன் வீட்டுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறாரு எம்ஜிஆர். முதல்ல ஒரு ஃபோன் போகுது, புலமைப்பித்தன் எடுக்கிறார். ஒருத்தர் சொல்கிறார், அண்ணா இங்கே பாருங்கள், சின்னவர் உங்களுக்காக இங்கே வந்து காத்திருக்கிறாரு அலுவலகத்தில், உங்களை கொஞ்சம் வர சொன்னார், நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், பார்க்கணுமா அப்படின்னு. உடனே அவர் அப்படி என்கிட்ட சொல்ல சொன்னார், நீ சொல்லிட்டேல்ல, உன் வேலை முடிஞ்சிருச்சு, மரியாதையாக ஃபோனை வை அப்படின்னு சொல்லி அவர்கிட்டையும் புலமைப்பித்தன் கோவப்பட்டு திட்டியிருக்காரு. கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு ஃபோன் வருது. இப்போ பேசுறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆருடைய நேரடியான உதவியாளர் பேசுகிறார். அவர் புலமைப்பித்தன் சொல்லியிருக்காரு, அண்ணே இங்கே பாருங்க, காலையிலேருந்து சின்னவர் வந்து அலுவலகத்தில் தான் இருக்கார், எந்த வேலையும் செய்யலை, யாருக்கிட்டையும் பேசலை, குறிப்பாக சாப்பிடவும் இல்லை, நீங்கள் வந்தாதான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கிறாரு. அவரை வந்து சந்திக்கிறதும் சந்திக்காததும் உங்களுடைய விருப்பம், உங்கள் இஷ்டனே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனாக வச்சிடறாரு. இது வரைக்கும் கோபத்தினுடைய உச்சத்தில் இருந்த புலமைப்பித்தன் அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கோபம் குறைஞ்சு அப்படியே உடஞ்சிடறாரு. எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய மனிதர், எவ்வளோ புகழுக்கு சொந்தக்காரர், ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறார், நாடு முழுவதும் அறியப்பட்டவராக இருக்கிறார். நமக்காக நம்மளை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எந்த வேலையும் பார்க்காம யாருக்கிட்டையும் பேசாமல் சாப்பிடாம இருக்காரு. நம்ம எம்ஜிஆரை ரொம்ப சிரமப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு எண்ணம் வருது. வேக வேகமாக அவரை சந்திக்கிறதுக்காக அலுவலகத்துக்கு போறாரு. இப்போ போய் செருப்பை கழட்டிட்டு வாசப்படியை தாண்டி உள்ளே போகலாம் அப்படிங்கும்போது இவருக்கு இவருடைய மான உணர்ச்சி தடுக்குது. ஏன்னா அவர் சொல்லிட்டு வந்திருக்காருல, இனிமே உங்கள் வீட்டு வாசப்படியை மிதிச்சா என்ன செருப்பால் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு இல்லையா, சவால் விட்டு வந்திருக்காரு. இப்படி சொல்லிட்டோமே நம்ம எப்படா மறுபடியும் உள்ளே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிட்டு வாசப்படியிலே நிற்கிறாரு. இப்போ புலமைப்பித்தன் வந்துட்டாரு, ஆனால் உள்ளே வரலை அப்படிங்கிறத எல்லா ஆளுகளும் போய் எம்ஜிஆர்கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே எம்ஜிஆர் கிளம்பி வாசப்படிக்கே வந்தாரு. வந்து ஏன்னே வந்துட்டு உள்ளே வராமல் நிற்கிறீங்க, வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இல்லை நீங்கள் அந்த மாதிரி என்னை வந்து சொல்லிட்டீங்க, அதனால் நான் உள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிக்கிறார். உடனே கையை கொடுத்து தோளில் கையை போட்டு அப்படியே புலமைப்பித்தனை அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு வர்றார் எம்ஜிஆர். கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானப்படுத்த ஆரம்பிக்கிறார். அண்ணே, அந்த அறைக்குள்ளே நீங்கள் மட்டுமா வந்தீங்க, 5-6 பேர் வந்தாங்கல்ல, சம்பந்தம் இல்லாத அந்த ஆட்களை வச்சுக்கிட்டு முக்கியமான அதுவும் அரசியல் விஷயங்களை எப்படி பேச முடியும்? அதனால நான் பொதுவாக தான் சொன்னேன், நான் உங்களை அந்த மாதிரி சொல்லுவேனா? நீங்கள் இல்லாமல் எனக்கு ஒரு அரசியலா? உங்களை கேட்காம அரசியல் ஏதாவது நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேனா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. அது வரைக்கும் கோபத்தினுடைய உச்சத்தில் இருந்த புலமைப்பித்தனுடைய கோபம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. எம்ஜிஆர் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சோன்னா அவர் வந்து நெகிழ்ந்து போயிடுறாரு. அப்படியே கண்களில் கண்ணீர் தேம்பி நிற்கிது. எம்ஜிஆருக்கும் புலமைப்பித்தனுக்கும் கொஞ்சம் விட்டுருந்தா அடுத்த கட்டத்துக்கு சண்டை போயிருக்கும். ஆனால் அந்த நண்பர்கள் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து மீண்டும் இணைகிறார்கள். அப்படியே புலமைப்பித்தனை சமாதானப்படுத்தி உள்ள எம்ஜிஆர் கூட்டிட்டு போறாரு. யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆச்சரியமான சம்பவம். ஏன்னா ரெண்டு பேருமே அவங்களுடைய இயல்போட நடந்துக்கிட்டாங்க. ஒரு கவிஞருடைய இயல்பு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கவிஞனாகப்பட்டவன் வந்து பின்விளைவு பார்த்தெல்லாம் பேச மாட்டான். எய்தாப்புல இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பயந்து பணிஞ்செல்லாம் பேச மாட்டான். யாரா இருந்தாலும் தப்புன்னு தெரிஞ்சா எதிர்த்துருவான், போடா அப்படின்னு சொல்லி. அந்த இயல்போட புலமைப்பித்தன் அவர்கள் நடந்து கொண்டார். ஆனா எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தலைவனுக்கே உண்டான தலைமை பண்போட ஒரு இயல்போட நடந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எம்ஜிஆர் சில பேர்கிட்ட வந்து ரொம்ப கண்டிப்பா ரொம்ப கடுமையா நடந்துக்குவாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து படிச்சிருக்கோம். அதே நேரத்தில் ஒருத்தர் எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா, அவங்க மேல மரியாதை வச்சிருந்தா, அவங்க தகுதியுடைய ஒரு நபர்களாக இருந்தா, அந்த கண்டிப்பை தாண்டி எவ்வளவு கனிவாக நடந்துக்குவார் அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம வந்து பார்க்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி புலமைப்பித்தன் மேலையும் அவருடைய எழுத்துக்கள் மேலையும் அவருடைய தமிழ் மேலையும் எம்ஜிஆர் எந்த அளவுக்கு அன்பையும் மரியாதையும் காட்டினார் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞராக இருக்கக்கூடிய புலமைப்பித்தன் அவர்களை பற்றி சில விஷயங்களை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.